இல்ல.
அது இந்த மாதிரி நாசம் பண்ணி வச்சா என்னங்க பண்ணுறது?
சொல்லுங்க, பரவாயில்ல.
அப்புறம் நாளைக்கு காலையில் எங்கன்னா டாய்லெட் போகும்போது பீரோவில் போனால் தான்
கண்டிப்பா. இனி சொல்ல முடியாதானே? இனி எதுவும் சொல்ல முடியாதானே? நம்ம துரத்திட்டோம்ல, அப்புறம் என்ன? மேட்டை அதில் பாசல்ல போடாதீங்க, மேலே தூக்கி எடுங்க. உள்ளே வராதானே? நான் இன்றைக்கு மேட்டை மேலே தூக்கி போட்டதுலேருந்து என் படுக்கையில் உடம்பு ஆள் வரல.
அது
ஆனால் இன்றைக்கு எதுவுமே நான் வைக்கவும் இல்லை. இல்லை மறக்கிறது தானே இந்த வழியா?
நானும் வைக்கல, ஆனால் பாவமாக இருந்தது. ஆனால் அதில் கொஞ்சம் இது கொண்டு போய் அங்கே வச்சோம்.
ஆ
அது சாப்பிடவே வரவே இல்லை.
சரியா?
கூப்பிட்டா வரவே இல்லை. அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை.
இங்கே நிற்குது, போகவே இல்லை. புடு புடு.
என்ன வருதா வருது?
ஆமாம், கையில் கட்டு ஏதாவது வச்சுங்க. அது மிரட்டுங்க, அதுக்கு அடிக்காதுங்க. புத்தகம் போதும்.
பாவம்.
வாலாட்டிக்கிட்டே நிற்கிறேன்.
நீ போயிடுப்பா. உன்னை நீ வர்றது யாருக்கும் பிடிக்கல. போயிடு, ஒன்று போகுது.
நீ போயிட போற நாளைக்கு சொல்ற மாதிரி, மனசுக்கு சொல்ற மாதிரி சொன்னு போகுது.
பாவம்.
ஆ ரெடி பண்ண வரேன். ஆ ம்
ஆ
மேட்டை கொடுத்துடட்டுமா, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி.
நீ போகிற மாதிரி இல்லையா?
எனக்கு நான் தான் பேசுறேன், எனக்கு எனக்கு நான் யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லையா. நான் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ இங்கே உங்கள்கிட்ட தான் பேசிட்டேன். மற்றபடி நான் எதுவும் போயிடுச்சு. இவ்வளோ போகணுன்னு போயிடுச்சு.
பாவம்.
அதான் இல்லை, ஐயரம்மா நல்லா தான் பார்க்குறாங்க. நல்லா அது அது நம்ம இங்கே வந்து பழகிருச்சு, அதனால.
நீங்கள் வேணா பாருங்க. காலையில் காலையில் போய் பாருங்க. ஒரே நாளில் மருந்து சொன்னாங்க கேட்பாங்க.
பா ஆமாம், அங்கே அதான் அங்கே போய் சாப்பிடுது பாவம்.
முள்ளுக்கு மாத்திரை புரியுதா? இன்னும் வீட்டு விட்டு வந்துட்டியா?
ஆமா ஆண்டி.
கோச்சுக்கிட்டு துரத்தி விட்டாங்களா? நீயா வந்தியா?
அவ்வளோதான், நான் கிளம்புறேன்.
ஆ
அதில் கொஞ்சம் உங்க ஆண்டி வீட்டில் இருக்க பொருள்லாம் கொஞ்சம் எனக்கு பேக் பண்ணி.
நீயா வந்தியா இல்லை துரத்தி விட்டாங்களா?
கேட்டு கீழே இருக்கு பாரு.
நான் வந்துட்டேன் ஆண்டி.
ஆ சரி சரி, டார்ச்சர் தாங்க முடியலையா? ஓய், இவ எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன், நாங்கள் மழைன்னு பார்த்தேண்ணா.
இந்த நம்ம கதவெல்லாம் அடைச்சிட்டோடனே அதில் நல்லா தான் இருக்கும். அதனால தாங்க.
ஆ
அது நம்ம தொடர்ந்து ஒரு தெரிச்சிட்டு இருந்தா இந்த பிரச்சனை இல்லைங்க.
வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா. தம்பி வேற சொன்ன, அம்மா காம்பவுண்டில் இருந்து சேர்ந்து வளர்த்துப்போம்மா அப்படின்னு.
ஏங்க அங்கேயும் வந்து இல்லை, நானும் ஒருத்தன் நினச்சிட்டு அங்கேயும் கதவை போயிடுச்சு, மண்ணுக்கு போச்சு.
அங்கே டாய்லெட்டெல்லாம் இல்லை, அவர் சும்மா போட்டு.
காலை.
இது வந்து எங்கள் வீட்டுக்காரன், என் பொண்ணு, என் பையன். அடுத்தது இது வந்து என்னோட அப்பா அம்மா. பாருங்க காமிக்கிறோம். இது எங்கள் அப்பா. இது ஒரு 20 வருஷம் முன்னாடி எங்கள் அப்பா எங்கள் அம்மா நாங்கள் இந்தியாவுக்கு வரும்போது எடுத்துட்ட ஃபோட்டோ. இது அக்கா, இப்போ இவங்க கனடாவில் இருக்காங்க. இது அக்கா பொண்ணு, இது என் தம்பி, இது எங்கள் அம்மா, இது என் தங்கச்சி. இப்போ இவ கல்யாணம் பண்ணி இவக்கு ஒரு வயசு இருக்குது. இது வந்து சடங்கு பண்ணப்போ படுத்த ஃபோட்டோ. இது என்னோட தம்பிமார். இதுதான் நான், என் பையன், என் ஹஸ்பண்ட். பார்த்தீங்களா? நீ அப்போது இது எங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ. என் பையனுக்கு வந்து 2-3 வயசு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. பாருங்க எப்படி இருக்கிறோம்னு சொல்லி. இந்தியாவுக்கு வந்து 2 வருஷம் இருக்கும் இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது. இது யாருன்னு பாருங்க. இது என் பையன் பார்த்தீங்களா? இது எல்லாமே என் பையன் தான். பிறந்து 3 மாச குழந்தையில இருக்கும்போது பாருங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க. இது எல்லாமே என் பையன் தான் பாருங்க. பொண்ணு மாதிரி இருக்கா, ஆனால் பையன் தான். எப்படி இருக்கான்னு பாருங்க. பப்ளி பாஸ் மாதிரி இருப்பான், நல்ல கலராக இருப்பான். இது அவரோட ஃபோட்டோஸ் தான் எல்லாமே இதில் இருக்குது பாருங்க. லேடிஸ் போட்டு உட்கார வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? என் பையன் மேலே என் பொண்ணும் பையனும். இது பாருங்க என் பையனும் பொண்ணும் எப்படி இருக்காங்க.
அது பெருசா இருக்கு பாருங்க.
ஆமாம் பார்த்தீங்களா? ஒரு வயசு குழந்தையில பர்த்டே கொண்டாடின ஸ்ரீலங்காவில் அதுதான்.
இதான் நானு, இது நானு, இது அம்மா.
அண்ணா அண்ணா ரெண்டு அண்ணா தான்.
இல்ல, ரெண்டு அண்ணா இல்ல, நான் தான்.
மேலே இருக்கிறதம்மா நீங்க இந்த.
நான் ரெண்டே ரெண்டு போட்டோல தான் இருக்கேன்.
ஆமாம், அதனால இங்கே எல்லாம் ஃபுல்லாக பண்ணி வச்சிருக்கலாம். அப்புறம் என்ன இந்த பார்த்தியா? பா பா பார்த்தீங்களா?
ஃபேமிலி போட்டோ இல்லவே இல்லை.
இது யாருன்னு பார்த்தீங்களா? ஆமாம்ல, இந்த இருக்குமே ஃபேமிலி ஃபோட்டோ.
இல்ல, இதுல பர் குரூப்பாவே இல்ல.
ஓகே, அதை ஒரு வாட்டி எடுத்துட்டா போச்சு.
இப்ப இல்ல பாரு.
இந்த நிற்கிறமே குரூப்பா.
இது மாதிரி வேணும் எனக்கு. தூசி மாமா வேணும்.
ஆ சரி ஓகே, உனக்கு புடவை கட்டி எடுத்துட்டு.
படம் வேணாம்.
ஆமாம், ஏசி போட்டிருக்கியா? வாஷிங் மிஷின் ஓடுது. அறிவில்லை. கதவு மூடு, கதவு மூடிட்டா.